எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam.
Kumbakonam அருகே கடிச்சம்பாடி கிராமத்தில் அருள்பாலிக்கும் திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் ஆண்டு திருவிழாவில் தினமும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று பொதுமக்கள் இரவிலும் திருவிழாவை கண்டுகளித்தனர். இந்த திருவிழாவில் ஒரு பகுதியாக நேற்று இரவு பலரும் வேடம் அணிந்து சாமியை தூக்கி கொண்டு பல்வேறு வீதிகளில், குறிப்பாக கடிச்சம்பாடி கிராமத்தில் அனைத்து வீதிகளுக்கும் சென்று வந்தனர். அங்கு ஏராளமான பொதுமக்கள் திரண்டு நின்று வேடிக்கை பார்த்தனர். இரவு கர்ணன் மோட்சம், சக்கரவர்த்தி கோட்டை சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பாரம்பரிய வழக்கப்படி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் உற்சாகத்துடன் ஆரவாரத்துடன் பங்கேற்றனர்.
ராஜனாக விளங்கும்படியான மன்னனானவன் அதை எடுத்து அது யாருடைய குழந்தைன்னு தெரிந்து அதற்கு சங்கு வைத்து பிறந்ததுனால சங்கமதம் சங்கமிர்தம் என்று பெயரிட்டு ஆ வளர்த்து வருகிறார். அப்ப வீரபத்திரருக்கு இந்த சங்காமிர்தத்தை திருமணம் செய்து வைக்கிறாங்க. திருமணம் செய்ததும் பாண்டவர்கள் பார்த்தாங்க, சரி நமது தங்கையான இந்த சங்காமிர்தத்தை அந்த கோட்டையில வசிக்க வைப்போம் அப்படின்னு அழைத்து வந்து கோட்டையில தங்க வை மன்னன் துரியோதனன் அங்க வர்ற. அப்படி வரும்போது பார்த்தா, டே வீரபத்ரா, மரியாதையா கோட்டையை விட்டு போறியா இல்ல உன்னுடைய சதையெல்லாம் அறுத்தெறிஞ்சுவாங்க. பார்த்தா வீரபத்ரர் இவனை ஒரே நிமிஷத்துல காலி பண்ணலாம், ஆனா பாண்டவர்கள் செய்த சபதம் வீணா போயிடும். ஆகையினால இவனை கொல்லக்கூடாது என்று சரி சங்காமிர்தத்தை அழைத்துக் கொண்டு பாண்டவர்கள் பக்கம் வந்து சேர்கிறார். பாண்டவர்களே, நாங்கள் கோட்டையில்